பில்லு அறு போட்டு பிடுங்கிட்டு இருக்கிறேன்.
குடுக்கல எடுத்துன்னு வரலாண்ணா.
ஆ அறுத்தறி. இது பாம்பு வந்து படுத்துருந்தா கூட தெரியாது. இந்த கனம்பில்லுக்கெல்லாம் உள்ளே வந்து பாம்பு வந்து படுத்துக்கு.
ம்
இந்த பில்லு வந்து பனியை தாங்கிட்டு உள்ளே வேருக்குள்ளே வந்து வெகு வெகுன்னு தான் வச்சுருக்கு.
ம்
அந்த வெகு வெகுப்புக்கு வந்து பாம்பு படுத்துக்குள்ளே.
அதுக்கு தான் இப்போ இந்த வேலை.
ஆமாம், அறுத்தறி அறுத்தறி.
நாம் இந்த போகிற சுத்தமாகிட்டா.
ஆ
நீ ராத்திரி பயந்துன்னு தானே வந்த.
ஆ ராத்திரி கால் வைக்கிறக்கே பயம்.
அது இது மட்டும் இல்லை, ஒரு அந்த பொலியமாக இருக்கணும்.
ம் ம் அந்த பொலியை அடுத்து மாட்டுக்கு தானே போடுறேன்.
ஒரு மேலே அங்கே அது அதுக்கு தான் போடணும்.
Right right.
மேலே போலி அப்புறம் நம்ம அங்கே ரெண்டுக்கு போகிற பக்கமெல்லாம் அசிங்கம் தான், மாடு போகாது.
ஆ
இந்த நான் போக முடியாது. எப்படி இருக்குல்ல பயமெல்லாம் போவாங்க.
அதான்
அதுக்கு தான் அந்த வேலை பண்ணுறேன்.
ஒரு நம்ம சோறு தனியா.
அது தின்னாச்சு.
சரி அறுத்துட்டு அப்புறம் எப்போ இது தீ போடுற கட்டையை கொண்டு வர்றது?
ம் போகிறப்பா.
கட்டை கொண்டு வந்து போட்டு அங்கேயே டீ வச்சுக்கலாம்ப்பா. டீ வச்சு குடிச்சிட்டு போட்டான்.
ம் கூட்டிட்டு போ.
ஆ ஆ டீ வச்சு குடிச்சிட்டே போயிடுறேன். போய் சார்ஜ் போட்டுவிட்டு அப்புறம் 6 மணிக்குள்ள பொழுது இறங்கக்குள்ளே ஒடியாந்துடுறேன்.
ம் குடி. ம் ம் கீழே மட்டும் போறியா?
ஆ கீழ் மடுவில் குளிக்கிறேன். அங்கே தான் கொஞ்சம் ஆழம் இருக்குது.
இல்லை நீ. ஆ ஆமாம், அது ஆழம்தான்.
ஆ இன்னும் கீழ் மடுவு போனால் ஆழமே முழுக்க.
ம் ஆ
அங்கே வேண்டாம், ஒருத்தர் நேரம் போகிறது. இதுலேயே குளிச்சுக்கிறேன்.
ஆ
அடாடாடாடாடா, சூப்பர் போ. குளிர் அடிக்குமே. கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிவிட்டு உடம்ப சூடு பண்ணிட்டோம்னா அப்புறம் இதில் இறங்கி குளிக்கலாம். சூப்பர் போ. தண்ணி பார்த்தீங்களா தோழர், இப்படி கண்ணாடியாட்டு இருக்குது. இது பார்த்தா என்னமோ ஆழம் இல்லாதாட்டு தெரியுதுங்க. கண்டிப்பான்றது என்னை முழுக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்னோடய தோல் முழுக்கி குறவழி வரைக்கும் முழுக்கும், அவ்வளோ ஆழம் இருக்குது. அங்கே ஒரு மடுவு இருக்குதுங்க. அது வீடியோ இன்னும் 2-3 ஷார்ட்டில் வரும், அது பாருங்கள். அந்த மடுவை இந்த வீடியோ ஷார்ட்லேயே காட்டுறேன். அதுதான் நிறையா ஆடு மாடெல்லாம் போய் தண்ணி குடிக்கும். ஸோ இங்கே நம்ம சோப் போட்டு குளித்தாலும் இது வந்து இந்த கல், இந்த இந்த சின்ன சின்ன கூழாங்கல், மணல் வழியாக அது ஃபில்டர் ஆகி போகும்போது அங்கே போகும்போது அது சுத்த தண்ணி ஆயிரும். ஸோ அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அங்கே ஒரு மடுவுங்க, அது வேணால் தலைகளாக ஈட்டி விடுவாங்களே தண்ணியில், அந்த மாதிரி குளிக்கலாம். இது ஒரு 6 மாதத்துக்கு தான். அப்புறம் 6 மாதத்துக்கு வந்து நாய் வாட அது வாடு விடணும் தண்ணி இல்லாத. அதனால தான் தண்ணி பார்த்தா கடவுள் கொடுக்குற மரியாதை விட அதிகமான மரியாதை இங்கே தண்ணிக்கு. சரி, நாம் என்ன பண்ணலாம், குளிப்போம். அப்புறம் தோழர், இது மாதிரி வனங்கள் வழியாக பயணப்படுற போது வனங்கள் இருக்கிற இது மாதிரியான நீரோடைகளில், இதை மாதிரி ஆறுகளில், அருவிகளில் தெரியாமல் குளிக்கிறது ரொம்ப தவறு. அது சட்டப்படி குற்றம். ஆனால் இந்த ரிவர் வந்து forest டு தாண்டி அக்ரிகல்ச்சர் லேண்டு வழியாக ஓடுறதுனால இது பொதுமக்கள் வந்து ஆடு மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்காகவும் அப்புறம் அவங்க குளிக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. ஸோ இது தப்பு கிடையாது. இன்னொன்று, ரெண்டே சட்டை தாங்க, 10 நாளைக்கு ரெண்டே சட்டை, 10 நாளைக்கு. இன்னொன்று, நாம் அறியாத நமக்கு தெரியாத புது இடங்களில் வனத்தில் பயணிக்கும் போது இதை மாதிரி நீரோடைகளில் குளிக்கிறத தயவு செஞ்சு தவிர்த்தரணும். ஏன்னா நம்ம நிறைய ஆறுகளில் ஊர் பக்கம் ஓடுற ஆறுகளில் நிறைய குளிச்சிருப்போம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஆறுகளில் நிறைய பாம்புகள், விஷப்பாம்புகள், அப்புறம் மலைப்பாம்புகள் இந்த தண்ணிக்குள்ளே கிடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்த பற்றி தெரியாமல் நாம் ஒரு செயலில் திடீர்னு நாம் இறங்கிடக்கூடாது. ஏன்னா அதோட ஆழம் தெரியாது, அதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. சில இடங்களில் மாயாத்து படுகளெல்லாம் பார்த்தோம்னா பெரிய பெரிய முதலைகள் கூட கிடக்கும். ஸோ அங்கெல்லாம் கோயிலுக்கு போகிற ஜனங்க நிறைய குளிக்கிறத நானே பார்த்துருக்குறேன். நான் அதெல்லாம் கூட கொஞ்சம் தவறு தான். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த தண்ணிக்குள்ளே என்ன வேணால் இருக்கலாம். இந்த forest இல் வந்து பார்த்தோம்னா விஷ ஜந்துக்கள் ரொம்ப ஜாஸ்திங்க. அதனால் நம்ம ஊர் ஆறுகளில் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் தண்ணி பாம்புகளுக்கும் சாரை பாம்புகளும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து விஷப்பாம்புகள், மலைப்பாம்புகள், இந்த மாதிரி விஷப்பூச்சிகள், பெரிய பெரிய விஷ நண்டுக்கள், நல்ல நண்டு இருக்கும், விஷ நண்டுக்கள் இருக்கும், இது மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நமக்கு தெரியாதல்லவா? ஸோ அதனால் பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஆழம் தெரியாத காலை விட்டுறாத அப்படின்னு சொல்லி. அதனால் பேசாமல் அதை அந்த அழகை பார்த்து ரசிச்சுட்டு எந்த வித இடையூறுக்கும் ஆளாகாமல் கடந்து போயிடுறது ரொம்ப நல்ல விஷயம் தோழர். அதனால் யாரும் இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி எங்கேயாவது அன்றைக்கி ஒரு ராஜன் பண்ணார் அந்த மாதிரி நமக்கு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி யாராவது இந்த மாதிரியான forest, அதாவது வன ஆறுகள்லையோ நதிகள்லையோ நீரோடைகள்லையோ குளம் குட்டைகள்லையோ துவைக்கிறதோ குளிக்கிறதவோ இந்த மாதிரி துணி துவைக்கிறதவோ தவிர்த்துருங்க. நான் மேக்சிமம் எங்கேயும் சோப்பு பயன்படுத்த மாட்டேன். அதாவது நல்லா தெரிஞ்சதுன்னா ஒழிய நான் பயன்படுத்த மாட்டேன். இது என்னோட சின்ன வயசுலேருந்தே அது ஒரு வழக்கமாக பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். அதான் விஷயம். இதை சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு தோழர். அப்புறம் இன்னொரு ரொம்ப அதி முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் திரும்ப திரும்ப நான் இதை வலியுறுத்திக்கிட்டே வர்றேன். நீங்கள் வனங்களில் கார்லேயோ இல்லை பைக்லேயோ ஒரு பஸ்லேயோ பயணப்படும் போது ரோட்டோரங்கள் இருக்கிற எந்த ஒரு வன உயிரினத்துக்கும் வன ஜீவராசிகளுக்கும், அது சிறுசாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து உணவளிக்கிறது, அதை பார்த்து கூச்சலிடுறது, அதை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறது, ஜனங்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ரொம்ப நேரம் நின்று ஒரு கூட்டமாகவோ அல்லது தனியாகவோ நின்று நேரத்தை ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இங்கே ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இடத்துல பார்த்தாவே கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு போகலாம் அப்படின்னு தோணும். அதெல்லாம் ரொம்ப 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 தவறு. அதனால் பயன்படுத்திக்காதீங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டு பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும் forest இல். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இடம் ஒரு செக் போஸ்ட்டை தாண்டும் போது அடுத்தது உங்களோட பாயிண்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேர்மாளம் செக் போஸ்ட்டு, அல்லது வந்து ஒரு அரையப்பாளையம், ஒரு ஹாசனூர், ஒரு புளிஞ்சூர், ஒரு திம்பம், இந்த மாதிரி ஒரு கொள்ளேகால், இந்த சாம்ராஜ் நகர், மைசூர், இந்த மாதிரி போகும்போது ஒரு செக் போஸ்ட் வரும். மலைகளில் பயணப்படுறதுக்கு முன்னாடி கீழே ஒரு செக் போஸ்ட் வரும். அந்த செக் போஸ்ட் நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா வேறு எங்கேயும் எக்காரணத்துக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து நம்மளோட வாகனத்தை நிறுத்தி வண்டியை விட்டு இறங்கவே கூடாது. திம்பம் மாதிரி மலைப்பாதைகளெல்லாம் வந்து ரொம்ப very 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 dangerous ரூட்டுங்க அது. சிங்கத்தை தவிர எல்லா விலங்குகளும் ரோட்டோரத்துலேயும் இருக்கும். நல்லா தெரிஞ்சவங்க கூட அங்கே ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரோட்டோரத்துலேயே பதுங்கி இருக்கும், உங்களுக்கு தெரியாது. ரோட்டோரத்துலேயே பதுங்கி இருக்கும், உங்களுக்கு தெரியாது. வனம் வந்து மிக அழகாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஆபத்து நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத உங்களை நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் எங்கேயும் நிறுத்தக்கூடாது. அப்படியே போகிற போக்கில் ஸ்லோவாக போயிட்டே இருக்கணும். போகிற போக்கில் எதை வேணால் நீங்கள் ரசிச்சுட்டு போய்க்கலாம். நின்று படம் எடுக்கிறது, நின்று குரூப்பாக ஃபோட்டோ எடுக்கிறது, கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து சாப்பிட்றது, அங்கே யூரின் போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எதையுமே அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போல்லாம் எந்த நேரமே விலங்கு எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. எந்த நேரம் எந்த விலங்கு எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. கண்டபடி திரியுங்க. ஏன்னா அதுவோட பிரதேசம் இல்லையா, நம்மளுக்கு ஏதாவது ஊருக்குள்ள ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதா, இங்கே போகணும் இங்கே போகக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதா? ஸோ அதனால் அது ஊரில் அது பூமியில் அது எங்கே வேணாலும் தெரியும். நாம் அதுக்கு தொந்தரவு கொடுத்தால் ஒழிய அது நம்மளை தொந்தரவு பண்ணாது. இந்த மாதிரி நான் பின்ன முன்னாடி சொன்ன விஷயங்களெல்லாம் நான் பண்ணும்போது அதுக்கு ரொம்ப தொந்தரவாக விளையும். அதனால் இதையெல்லாம் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சொல்லணும்னு சொல்லி நிறைய டைம் இடத்துல சொல்லியிருக்கிறேன். இதை இன்னொரு முறை சொல்லணும்னு சொல்லி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. மகிழ்ச்சி தோழர். அப்புறம் அந்த 108 வயது பெரியவரோட மனைவி பாட்டி வெள்ளையம்மாள் ரொம்ப நலமோடு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். மகிழ்ச்சி தோழர்.